ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம டுடே is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஷாரத் உத்தராதினுடைய ஆகஸ்ட் 2025க்கான இம்பார்ட்டன்ட் அண்ட் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது only important and expected questions மட்டும்தான். இது மட்டும்தான் எக்ஸாமுக்கு வருமா, இதுதான் ப்ளூ பிரிண்டா அப்படின்னு தயவு செய்து கேட்காதீங்க. இது only important and expected questions மட்டும்தான். ஓகேவா? ஓகே, இப்போது விஷாரத் உத்தராதில் எது எது அப்படின்னு சொல்கிறேன். அதாவது நவீன் பத்ய சைனிகா 2ல ஆதுனிக் காவிய கண்டில் இருக்கக்கூடிய சாராம்சம் இருக்கும் இல்லையா, அதில் எது எதுன்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மாத்ருபாஷா பிரேம், ஸ்வதேஷ் பிரேம், விபல்வு காயன், கார்னேலியா கா கீத், காண்டே மத்து போவோ. ஓகேவா? இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு உருது காவிய கண்டில் அதே மாதிரி சாராம்சம் எது எதுன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறமா சந்தர்ப்ப சகித் வியாக்கியா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுனிந்தே ஷேர், லாயி ஹயாத் ஆயே, இது ரெண்டும் வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் வந்து சந்தர்ப்ப சகித் வியாக்கியால எது எதுன்னு சொல்கிறேன். நான் வந்து சரவணா கைடில் தான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? நீங்கள் எதில் படிக்கிறீங்களோ அதில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு ஆதுனிக் காவிய கண்டில் பிரேம் மாதிரியில் இருக்கக்கூடிய ஊதோ ஜோ அனேக் மண், அடுத்து ஷோபித் ஹே சர்வோச்ச, அதாவது ஸ்வதேஷ் பிரேமில் இருக்கக்கூடியது. நெக்ஸ்ட்டு அதுலேயே இருக்கக்கூடிய செகண்ட் ஒன் விஷுவத் ரேகா. அடுத்து மாதா கி சாத்தி விபல்வு காயன்ல அதில் இருக்கக்கூடிய செகண்ட் ஒன் நியம் அவுர் உபநியம். அடுத்து வீர் பூஜால இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் சமதர்ஷி பகவான்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் கைதி அவர் கோகிலா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட், அதில் எல்லாமே ஒன்று ஒன்று தான் இருக்குது, அதுதான். நெக்ஸ்ட்டு ஆசூல இருக்கக்கூடிய சசி முக்குப்பர், ஸ்ரத்தாக்கா சௌந்தர்யில வந்து நீல் பரிதான். இதில் இருக்கக்கூடியதெல்லாம் மேக்ஸிமம் நான் சொல்லக்கூடியது எல்லாமே எப்பவுமே இம்பார்ட்டண்ட்ல இருக்கக்கூடியதா மேக்ஸிமம் ஆகஸ்ட் மந்த்ல கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு ராம்தாரி தின்கர் அவர்களால் எழுதப்பட்ட சாந்த ஒரு கவியில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன், அதில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. அப்புறம் வந்து ஜனதந்திரிகா ஜென்ம, அதில் சபுசே விராட். அப்புறம் ஹிமாலயில இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு காண்டே மத்து போவோல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன் ஹர் சப்பனப்பர். ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் உருது காவிய கண்டில் வந்து எது எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். இதே மாதிரி சந்தர்ப்ப சகித் வியாக்கியா ஆல்ரெடி வந்து நாம சாராம்செல்லாம் பார்த்துட்டோம். ஸோ சந்தர்ப்ப சகித் வியாக்கியால உருது காவிய கண்டில் ஃபர்ஸ்ட் ஒன் தேரே பந்தேல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன், அதில் ஒன்று தான் இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து சுனிந்தே ஷேரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்டு செகண்ட் ஒன் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். அப்புறம் வந்து ஆத்மி நாமால இருக்கக்கூடிய ஃபஸ்ட் அண்டு செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். நெக்ஸ்ட்டு பரிந்தேக்கி ஃபரியாதே அதில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன். இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சாராஞ்சி, இப்போ நான் சொல்கிற சாராஞ்சி, அப்புறம் சந்தர்ப்ப சகித்து எல்லாமே விஷாரத் உத்ராதுலேயும் ஆகட்டும் எல்லா லெவல்லையுமே வந்து நம்ம முக்கியமான எல்லா லெசனுமே எது எது இம்பார்ட்டண்ட், அப்புறம் எது எதுவெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு வரும் அப்படின்னு ஆகஸ்ட் ஃபெப்ரவரியில் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே மேக்ஸிமம் ஆஃப் the portion வந்து நாம் எல்லாமே எடுத்தாச்சு. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, உருது காவியக்கண்ட், ஆதுனிக் காவியக்கண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாமே தனித்தனியான பிளேலிஸ்ட் போட்டு அந்த ஒவ்வொரு பிளேலிஸ்ட்லையும் எல்லா லெசனுமே வீடியோஸாக அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போது இந்த பரிந்தேக்கே ஃபரியாதில் அது ஒன்று. நெக்ஸ்ட்டு பிராச்சீன் காவியக்கண்டு. ஓகேவா? அதில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சகித், இதில் வந்து சூர்தாஸில் இருக்கக்கூடிய first one and second one. இந்த அபுமேன்யாச்சியோ மையா மோரி இது வந்து எப்பவுமே கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து துளசிதாஸில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு மீராபாய் அவர்களுடைய அந்த போயமில் ஃபர்ஸ்ட் ஒன், அப்புறம் செகண்ட் ஒன், இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் தான். அப்புறம் மெமரி தோகையில் வந்து எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் வந்து நம்பரில் சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. கபீரில் இருக்கக்கூடிய செகண்ட் ஒன், அதாவது கபீர்தாஸ் மெமரி தோஹேல 2 4 5 6 7 8 9 10. அதே போல் ரஹீம்லையும் அதே மாதிரி தான். ஃபஸ்ட்டு தவிர, ஃபஸ்ட் அண்டு தேர்டு தவிர மற்ற எல்லாமே important. Second one, fourth, fifth one, 6 7 8 9 10, இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா? கபீர்தாஸ் அண்ட் ரஹீம்ல. நெக்ஸ்ட் பஞ்சவட்டியில் எது எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். சரித்திர சித்திரனில் வந்து தேர்ட் ஒன், पंचवटी के आधार पर लक्ष्मण एवं शूर्पणखा के वाद विवाद का चित्रण कीजिए. नेक्स्ट फोर्थ वन, खंड काव्य की दृष्टि से पंचवटी का वर्णन कीजिए. இது எல்லாமே நம்ம வீடியோஸ் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட. நெக்ஸ்ட்டு டிப்பணியில் வந்து எது எது அப்படின்னா செகண்ட் அண்ட் தேர்டு, பஞ்சவட்டி கே ஆதார் கா சீதா கா சரித்திர, அப்புறம் பிராகிருதிக் காவிய கண்டு, இதில் ரெண்டுமே வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு துருவசுவாமினி, அதில் எது எது அப்படின்னா துருவசுவாமினியில் சரித்திர சித்திரனில் சந்திரகுப்த், ஷிகர் சுவாமி. நெக்ஸ்ட்டு டிப்பணியில் புரோஹித், கோமா, ஆச்சாரிய மிஹிர்தேவ், நெக்ஸ்ட்டு கிங்கல், இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு சூரியோதய, அதில் வந்து எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா அதில் சாராஞ்ச் இருக்கு இல்லையா, ஐகாங்கிகா சாராஞ்ச், அதில் சூரியோதய அப்புறம் ரிஷ்யஸ்ட்ரிங், இது ரெண்டும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு டிப்பணியில் சமுத்ரகுப்த், வாஸ்வதத்தா, மஞ்சுகோஷ், ததாகத், விபாண்டக், ஊர்வசி. இது எல்லாமே இம்பார்ட்டண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட் அப்புறம் லைக் இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாகவும் ஒரு அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடணும் அப்படின்ற அந்த ஹோப் வந்து எனக்கு கிடைக்கும். I hope நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, நல்லபடியாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். விஷாரத் உத்ராதுக்கு வந்து மௌக்கிக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மௌக்கிக்கு ஆல்ரெடி நான் மௌக்கிக் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் போட்டு இதில் பேக்கில் இருக்கு இல்லையா, மௌக்கிக்கில் எந்தெந்த மாதிரி கொஷின்ஸ் வரும், நமூனே எந்தெந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாமே ஆல்ரெடி வந்து அதற்கும் விஷாரத் உத்ராத் மௌக்கிக் அப்படின்னு போட்டு இந்த பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸுமே ஆல்ரெடி அதுவும் அப்லோட் பண்ணியாச்சு. ஓகேவா? எல்லாமே இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய கண்டு அதுலேருந்து மௌக்கிக்கில் என்னென்ன கொஷின் கேட்பாங்க, மௌக்கிக் எந்த மாதிரி இருக்கும், எந்த மாதிரி வந்து நாம் அட்டன் பண்ணணும், அங்கே போய் எந்த மாதிரி அப்பியர் ஆகணும், எந்த மாதிரி இருக்கும், என்ன கொஷின்ஸ் கேட்பாங்க, ஜென்ரலாக என்னென்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஃபர்தராக என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற எல்லாமே அந்த மௌக்கிக்கில் இருக்குது. ஓகேவா? அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பிராச்சீன் பாரத் கா இதிகாஸ், அதில் வந்து விஸ்திருத் உத்தர் தீஜியே இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் ஒன் இதிகாஸ் லேக்கன் மே பிரயுக்த், நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் பாரத் கி பிராகேதிகாசிக், அடுத்து ஆரிய சபியதா, மௌரியோं கே பூர்வ மகத், அப்புறம் மௌரிய சாம்ராட், அப்புறம் கனிஷ்கி மகானதா. இதுவும் கூட நம்ம எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் எல்லா யூடியூப் சேனல்லையும் இது எல்லாமே இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காகத்தான் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இன்னும் மானிட்டைஸ் அப்படின்றதெல்லாம் நான் எதுவுமே இந்த யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ணது கிடையாது. நான் என்னுடைய பெரிய சக்ஸஸ் அப்படின்றதே நீங்கள் பண்ணக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் இதெல்லாம் தான் வந்து எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவ். நான் இன்னும் எந்த அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ணலை அப்படின்றதுனால நான் குவிட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாலும் உங்ககிட்டேருந்து வரக்கூடிய அந்த ஒரு சில சப்போர்ட்காக தான் நான் வந்து இன்னுமே இதை பண்ணிகிட்ருக்கேன். I hope புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, டிப்பனியில் வந்து செகண்ட்லேருந்து 10th வரைக்கும், second one, third, fourth, fifth, sixth, seventh one, eighth one, ninth and 10th இது எல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட். ஓகேவா? இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மௌக்கிக் வந்து எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கு. ஸோ மௌக்கிக் அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். விஷாரத் உத்ராத் அண்ட் பிரவீன் உத்ராத் ரெண்டுக்குமே வந்து ஒரே பிளேலிஸ்ட்டில் எல்லா மௌக்கிக் ரிலேட்டடான விஷயங்களும் அதில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்து அப்படின்னு நினச்சிங்கன்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then எல்லாரும் எக்ஸாமுக்கு நல்லா படிங்க, இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா படிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஆல் the best. Bye.